பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் நேற்று துவங்கி வைக்கப்பட்ட மூன்று அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்களின் வழக்கமான சேவைகள் வரும் வாரம் முதல் துவங்க இருக்கிறது. இதற்கான கால அட்டவணையும் தற்போது தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது. இதே போலவே பழனியில் நடைபெறும் தைப்பூசத்தை முன்னிட்டு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட இருக்கிறது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நேற்று திருவனந்தபுரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் மூன்று புதிய வழித்தடங்களில் அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்களானது அறிமுகப்படுத்தப்பட்டது. தாம்பரத்திலிருந்து திருவனந்தபுரம், நாகர்கோவிலிருந்து மங்களூர், திருவனந்தபுரத்திலிருந்து சர்லப்பள்ளி என மூன்று வழித்தடங்களில் அறிமுகப்படுத்தப்பட்ட ரயில்களுக்கான கால அட்டவணை வெளியிடப்பட்டிருக்கிறது. ஒன்றன் பின் ஒன்றாக இப்போது நாம் பார்க்கலாம். முதல் ரயில் train number one six one two one one six one two two Tambaram Thiruvananthapuram Tambaram Amrit Bharat express. இது ஒரு வாராந்திர அம்ரித் பாரத் ரயிலாக இயக்கப்பட இருக்கிறது. தாம்பரத்திலிருந்து வருகின்ற ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து தனது வழக்கமான பயணத்தை துவங்க இருக்கிறது. ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து புதன்கிழமை தோறும் தாம்பரத்திலிருந்து மாலை ஐந்து மணிக்கு புறப்படக்கூடிய இந்த அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் மறுநாள் வியாழக்கிழமை காலை எட்டு மணிக்கு திருவனந்தபுரம் சென்ட்ரல் நிலையத்திற்கு செல்லும். மீண்டும் மறுமார்க்கத்தில் திருவனந்தபுரம் சென்ட்ரலிலிருந்து ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து வியாழக்கிழமை தோறும் காலை பத்து நாற்பது மணிக்கு திருவனந்தபுரத்தில் புறப்படக்கூடிய இந்த அம்ரித் பாரத் ரயில் அதே நாள் இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு தாம்பரத்திற்கு வந்து சேரும். தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு, விழுப்புரம், விருத்தாச்சலம், அரியலூர், ஸ்ரீரங்கம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, திருநெல்வேலி, வள்ளி, நாகர்கோவில் டவுன், குளித்துறை ஆகிய இந்த அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். இந்த ரயிலுக்கான முன்பதிவும் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எட்டு ரிசர்வ்டு ஸ்லீப்பர் பெட்டிகளுக்கான முன்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போலவே லெவன் பிளஸ் டூ பதிமூன்று அன்ரிசர்வ் பெட்டிகள் இந்த ட்ரெயின்ல இருக்குது. இதே போலவே இரண்டாவதாக நாகர்கோவில் மங்களூர் இடையே இயக்கப்பட இருக்கும் அம்ரித் பாரத் ரயில் train number one six three two nine one six three three zero Nagercoil Mangalore Nagercoil Amrit Bharat express வருகின்ற ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து இதன் வழக்கமான சேவை துவங்க இருக்கிறது. நாகர்கோவிலிருந்து ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து செவ்வாய்க்கிழமை தோறும் காலை பதினொன்று நாற்பது மணிக்கு புறப்படக்கூடிய இந்த அம்ரித் பாரத் ரயில் மங்களூர் ஜங்ஷனுக்கு மறுநாள் புதன்கிழமை காலை ஐந்து மணிக்கு சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் மங்களூர் ஜங்ஷனிலிருந்து ஜனவரி இருபத்தி எட்டு புதன்கிழமையிலிருந்து வழக்கமான பயணம் துவங்கும். புதன்கிழமை தோறும் மங்களூர் ஜங்ஷனிலிருந்து காலை எட்டு மணிக்கு புறப்படக்கூடிய இந்த அம்ரித் பாரத் ரயில் அதே நாள் இரவு பத்து ஐந்து மணிக்கு நாகர்கோவில் ஜங்ஷனுக்கு வந்து சேரும். நாகர்கோவிலிருந்து திருவனந்தபுரம் சென்ட்ரல், வர்க்கலா, சிவகிரி, கொல்லம், கருநாகப்பள்ளி, காயங்குளம், மாவேலிக்கரா, செங்கனூர், திருவல்லா, சங்கனாசேரி, கோட்டயம், எர்ணாகுளம் டவுன், ஆலுவா, திருச்சூர், ஷோர்னூர், டிரூர், கோழிக்கோட், தலசேரி, கண்ணூர், காசர்கோடு ஆகிய நிலையங்களில் இந்த அம்ரித் பாரத் ரயில் நின்று செல்லும். இதே போலவே மூன்றாவது அம்ரித் பாரத் ரயில் சவுத் சென்ட்ரல் ரயில்வே என்று அழைக்கப்படும் தென் மத்திய ரயில்வே சார்பாக இயக்கப்பட இருக்கிறது. Train number one seven zero four one one seven zero four two Charlapalli Trivandrum north அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் இந்த ரயிலின் வழக்கமான சேவையும் வருகின்ற ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து துவங்க இருக்கிறது. அதன்படி சர்லப்பள்ளியிலிருந்து செவ்வாய்க்கிழமை தோறும் காலை ஏழு பதினைந்து மணிக்கு புறப்படக்கூடிய இந்த அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் மறுநாள் காலை நான்கு ஐம்பத்தி ஏழு மணிக்கு கோயம்புத்தூருக்கு வந்து சேரும். தொடர்ச்சியாக திருவனந்தபுரம் வடக்கு ரயில் நிலையத்திற்கு புதன்கிழமை மதியம் இரண்டு நாற்பத்தைந்து மணிக்கு இந்த அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்க திருவனந்தபுரம் நார்த் ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து வழக்கமான சேவை துவங்கும். அதன்படி புதன்கிழமை மாலை ஐந்து முப்பது மணிக்கு திருவனந்தபுரம் நார்த்தில் புறப்படக்கூடிய இந்த அம்ரித் பாரத் ரயில் கோயம்புத்தூர் ஜங்ஷனிலிருந்து மறுநாள் அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு புறப்பட்டு வியாழக்கிழமை இரவு பதினொன்று முப்பது மணிக்கு ஹைதராபாத்தின் சர்லப்பள்ளி முனையத்திற்கு இந்த ரயிலானது சென்று சேரும். சர்லப்பள்ளியிலிருந்து புறப்படக்கூடிய இந்த அம்ரித் பாரத் ரயில் நல்கொண்டா, மிரியாலகூடா, சாட்டினப்பள்ளி, குண்டூர், தெனாலி, பபட்லா, ஒங்கோல், நெல்லூர், ரேணிகுண்டா, திருத்தணி, காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், பாலக்காடு, திருச்சூர், ஆலுவா, எர்ணாகுளம் டவுன், கோட்டயம், சங்கனாசேரி, திருவள்ளூர், செங்கனூர், மாவேலிக்கரா, காயம்குளம், கருநாகப்பள்ளி, கொல்லம், வர்க்கலா, சிவகிரி ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று திருவனந்தபுரம் நார்த்திற்கு செல்ல இருக்கிறது. இவ்வாறு தான் இந்த மூன்று அம்ரித் பாரத் ரயில்களுக்கான கால அட்டவணை வெளியிடப்பட்டு அதற்கான முன்பதிவும் தற்போது துவங்கி நடைபெற்று வருகிறது. இந்த அனைத்து ரயில்களில் எட்டு ரிசர்வ்டு ஸ்லீப்பர் பெட்டிகளும் பதினோரு அன்ரிசர்வ்டு பெட்டிகளும் ஒரு பேண்ட்ரி, இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக இருபத்தி இரண்டு பெட்டிகள் இருக்கிறது. ஒரு ஏசி பெட்டி கூட கிடையாது. முழுவதும் நடுத்தர மக்கள் பயணிக்கும் வகையில் இந்த அம்ரித் பாரத் ரயிலை அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. பொதுமக்கள் இந்த ரயிலை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கட்டண வேறுபாடு பெரிய அளவில் கிடையாது. இதே போலவே பழனியில் நடைபெறும் தைப்பூசத்தை முன்னிட்டு மதுரை பழனி இடையே சிறப்பு ரயிலை இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. Train number zero six one four five zero six one four six Madurai Palani Madurai வருகின்ற பிப்ரவரி ஒன்று ஞாயிற்றுக்கிழமையன்று தைப்பூசத்தை முன்னிட்டு இந்த சிறப்பு ரயில் இரு மார்க்கத்திலும் இயக்க. அதன்படி மதுரையிலிருந்து வருகின்ற பிப்ரவரி ஒன்று ஞாயிற்று காலை ஆறு மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது பழனிக்கு காலை எட்டு முப்பது மணிக்கு சென்று மீண்டும் மறுமார்க்கத்தில் பழனியிலிருந்து அதே நாள் ஞாயிற்றுக்கிழமை மதியம் இரண்டு இருபத்தைந்து மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது மதுரைக்கு அன்றைய தினம் மாலை ஐந்து மணிக்கு வந்து மதுரையிலிருந்து சோழவந்தான், கொடைக்கானல் ரோடு, அம்பாத்துறை, திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம் ஆகிய ரயில் நிலையங்களில் இந்த சிறப்பு ரயில் நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயில் மொத்தமாக பதினேழு அன்ரிசர்வ் பெட்டிகள் இருக்கும். அதாவது மதுரை புனலூர் எக்ஸ்பிரஸ் பெட்டிகளை பயன்படுத்தி இயக்க ஒரே ஒரு ஏசி பெட்டி மட்டும் லாக் பண்ணி வச்சிருப்பாங்க. மற்றபடி ஸ்லீப்பர், அன்ரிசர்வ்டு எல்லாமே அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட் தான் செயல்படும். மதுரையிலிருந்து சோழவந்தான், கொடைக்கானல் ரோடு, அம்பாத்துறை, திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம் ஆகிய ரயில் நிலையங்களில் இந்த சிறப்பு ரயிலானது நின்று பழனி தைப்பூசத்தை மட்டும் செல்லக்கூடிய பயணிகள் இந்த ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் and subscribe பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.